திருச்சிற்றம்பலம். சிறந்த குணத்தோடு வாழ நாம் வழிபட வேண்டிய திருத்தலம் திருவேற்காடு என்னும் திருத்தலம். ஞானசம்பந்தர் தலயாத்திரை நான்கு. அவர் காலத்தியிலிருந்து பல வடநாட்டு தலங்களை வழிபட்ட பின்னர் தற்போது சென்னை நகரத்தில் திருவேற்காடு என்னும் தலத்தை நோக்கி வருகின்றார். இங்கு வந்து பழந்தக்கராக பண்ணிலே வேதபுரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பெருமானை வணங்கி பாடுகின்றார். அற்புதமான இந்த திருத்தலம் தற்போது திருவேற்காடு என்று அழைக்கப்படுகின்றது. சுவாமி பெயர் வேதபுரீஸ்வரர், வேற்காட்டு நாதர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்மை வேர்க்கண்ணி என்றும் பாலாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றார். தலவிருச்சம் வெள்வேல மரம் என்பதாகும். தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம், கிணறு வடிவிலே தீர்த்தம் அமைந்திருக்கின்றது. ஞானசம்பந்தர் மட்டும் பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். இத்தலத்து அம்பிகையையும் திருவலிதாயத்திலுள்ள பாலாம்பிகையையும் திருவொற்றியூர் வடிவுடையம்பிகையையும் ஒரே நாளில் வழிபடுவோர் இம்மை மறுமை நலன்களைப் பெறுவர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வேத தீர்த்தத்திலே ஞாயிறுதோறும் வழிபட அனைத்து நோய்களும் நீங்கும் என்பது திண்ணம். திருமால், முருகன், நிருதி, வாயு, யமன், அக்னி, வருணன், இந்திரன், குபேரன் ஆகியோர் இச்சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூர்க்க நாயனாருடைய அவதாரத்தலமாக விளங்குகின்றது. திருச்சிற்றம்பலம். ஒள்ளி துள்ள கதிகாம் இவனொளி, ஒள்ளி துள்ள கதிகாம் இவனொளி, வெள்ளியானுரை வேற்காடு உள்ளியார் உயர்ந்தார் இவ்வுலகினில் தள்ளியாரவர் தேவரே. ஆடல் நாகம் அசைத்தனவில்ல, ஆடல் நாகம் அசைத்தளவில்லதோர் வேடம் கொண்டவன் வேற்காடு. பாடியோ பணிந்து ஆர் இவ்வுலகினில் சேடராகிய செல்வரே. ஏ.
பூதம் பாட புறங்காட்டைடையாடி வேத வித்தகன் வேற்காடு. போதும் சாந்தும் புகையும் கொடுத்தவர்க்கு ஏதோ எய்துதல் இல்லையே. ஏ பரக்கினார் படு வெந்தலையில் பலி விரக்கினான் உண்ண வேற்காட்டூர். பரக்கினார் படு வெந்தலையில் பலி விரக்கினானூரை வேற்காட்டூர். அரக்கண்ணாண்மை அடரப்பட்ட நீரை நெருக்கினானை நினைமீனே. விண்டமாம் பொழில் சூழ்திருவேற்காடு கண்டு நம்பன் கழல் பேணியே சண்பை ஞானசோ பந்தன செந்தமிழ் கொண்டு பாட குணம் மாமே. செந்தமிழ் கொண்டு பாட குணமாமே. செந்தமிழ் கொண்டு பாட குணமாமே. திருச்சிற்றம்பலம்.